சீரியல் நடிகர் சஞ்சீவோட புதிய காதல், அவரே வெளியிட்ட வீடியோ லைக்ஸால் தெறிக்க விடுற ரசிகர்கள். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டாப் சீரியல் நடிகர்கள் லிஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா அதில் டாப் ஃபைவ்க்குள்ளே வரக்கூடியவர் தான் நடிகர் சஞ்சீவ் அவர்கள். விஜய் டிவியில் ஒளிபரப்பான ராஜா ராணி அப்படிங்கிற சீரியலில் பார்த்தீங்கன்னா நாயகனாக நடிக்க ஆரம்பித்தார். அதுக்கப்புறமா அந்த சீரியல் மூலயமா அவருக்கு பயங்கரமான ஒரு ரீச் கிடச்சிது. அதை தொடர்ந்து அதுக்கப்புறமா ரசிகர்களால் கொண்டாடப்படுற ஒரு பிரபலமாக சஞ்சீவ் வல வர ஆரம்பித்தார். இப்போ சன் டிவியில் பார்த்தீங்கன்னா கயல் சீரியலில் நாயகனாக நடிச்சிட்டு வராரு. கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி வரைக்குமே டிஆர்பியில் டாப்பில் இருந்த கயல் சீரியல் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாவது மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்குது. ஸோ சஞ்சீவ் ஆலியா மானசா ஜோடி பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பிரம்மாண்டமாக வீடு ஒன்று கட்டி அதில் குடி போனாங்க. ஸோ அவங்களுடைய வீட்டை பார்த்தீங்கன்னா நிறைய யூடியூப் சேனல்ஸில் எல்லாமே காமிச்சிருந்தாங்க. அவங்களுமே தங்களுடைய வீட்டில் என்னென்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறது எல்லாமே சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த நிலையில தான் நடிகர் சஞ்சீவ் தன்னுடைய இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய வீடியோ ஒன்று ஷேர் பண்ணி புதிய காதல் அப்படிங்கிற மாதிரியா அதுக்கு டேக்லைன் கொடுத்துருக்கிறாரு. அது என்ன வீடியோ அப்படின்னா அவர் கீபோர்டு வாசிக்கிற வீடியோ தான் அது. அவருடைய இந்த புதிய முயற்சிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பிரபலங்கள் ரசிகர்கள்னு சொல்லிட்டு எல்லாருமே வாழ்த்துக்கள் சொல்லி குவிச்சிட்டு வராங்க. ஸோ எனிவே சஞ்சீவுக்குள்ளே இப்படி ஒரு திறமையா அப்படிங்கிற மாதிரியாகவும் அவருடைய ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அவரை வந்துட்டு பயங்கர ப்ரௌடாக அவரை நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.